maarsmedia நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை கடகராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு june மாத ராசி பலன். இந்த june மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாதம், கிரகங்கள் எந்த அளவில் இருக்குது, நீங்கள் எப்படி கவனமாக இருக்கணும், பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், இதை பற்றியெல்லாம் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மூன்று பன்னிரெண்டு கூடிய அதிபதி புத பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கார். அற்புதம். அற்புதம்னு சொல்றதுக்கு முன்னாடி என்ன விசேஷம்னா ஒரு நாள் தான் இருக்கார். ரெண்டாம் தேதியிலேருந்து அப்படியே ரா மாறிடுறார், ராசி ராசி மாறிடுறார். இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் விரயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்து ஆட்சி அமைத்து சஞ்சாரம் பண்றார். ஸோ சுபகாரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். உத்தியோகத்தில் இடமாற்றம், தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை காண்பார்கள். எடுக்கும் காரியங்கள் அனைத்தும் அற்புதமாக நிறைவேறும். எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு முன்னேற்ற வாய்ப்புகள் வந்து அலைமோதும். இருபத்தி இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த புத பகவான் உங்களோட ஜென்ம ராசிக்கு வந்துடுறார். ஜென்ம ராசியில புதன் வந்தாலே ரொம்ப விசேஷம். மனசுல இருக்கிற கவலைகள்லாம் குறைஞ்சிடும், சந்தோஷம் இருக்கும். ஏன்னா அறிவுத்திறன் விருத்தியாகும். அறிவுத்திறன் விருத்தியாகும் போதே நம்ம எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். அதனால வருமானம் வரவத்துக்கு வாய்ப்பு இருக்குது. படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல படிப்பு வரும், நல்ல கருத்தூன்றி படிப்பாங்க. அடுத்தபடியாக நாலு பதினொன்று கூடிய அதிபதி சுக்கிர பகவான் ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய பத்தாம் இடத்துல சூப்பராக இருக்கார். அதனாலேயே உத்தியோகத்தில் கொஞ்சம் பொறுப்பு இருக்கும், வேலை பலு. அதேமாதிரி தொழில் வியாபாரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பரபரப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு வருமானம் வரணும். வருமானம் வரணும் அப்படின்னா நம்ம தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் தான் ஒரு இன்கம் வரும். அந்த இன்கம் வச்சு தான் நம்ம சொத்து வாங்கலாம். அதுக்கு உண்டான திட்டம் நீங்கள் போடுவீங்க. அதேமாரி புதுசாக வேலை தேடுற குழந்தைகள் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு உருவாகும். இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சுக்கிர பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட லாபஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய பதினோராம் இடத்துக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். ஏன்னா லாபாதிபதி லாபஸ்தானத்துக்கே வந்துடுறார். அவர் தான் சுகாதிபதி. ஸோ சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு லாபம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். உத்தியோகம் சிறப்பாக அமையும். தொழில் வியாபாரம் அற்புதமாக இருக்கும். மனதிற்கினிய சம்பவங்கள் இல்லத்தில் நடைபெறும். ஐந்து பத்துக்குடைய அதிபதி செவ்வாய் ஜென்மராசியில் இருக்கார். மாத ஆரம்பத்தில் நீச்சம். ஜென்மராசியில் இருந்தால் கொஞ்சம் குழப்பம் இருக்கும், டென்ஷன் இருக்கும். ஆனால் நீச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் ஓரளவுக்கு அப்படியே சமாளித்து போயிட்டே இருக்கலாம்.
எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த செவ்வாய் பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களை தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறார். தனவரவு நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறாலோ கண்டிப்பாக அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு அரு அனுகிரகம் பண்ணுவார். அதே மாதிரி கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழ்வீர்கள். இல்லத்தில் மங்கள காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். குடும்பத்திற்கு தேவையான சில வேலைகளை செய்வீர்கள். குழந்தைகளின் மூலம் மனமகிழ்ச்சி ஏற்படும். உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக வந்து சேரும். அடுத்தபடியாக தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவான் மாத ஆரம்பத்தில் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாம் வீட்டு அதிபதி உங்களோட லாபஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப அற்புதம். ரெண்டாம் வீட்டு அதிபதி பதினோராம் இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். உத்தியோகத்தில் நீங்கள் நினைச்சதெல்லாம் நடக்கும். இந்த காரியத்தை இப்போ முடிக்கணும் அப்படின்னா முடிச்சிருவீங்க. அதேமாரி அரசாங்கத்துறையில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு மாதம். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். சில பேருக்கு ஒவ்வொரு விஷயத்திலையுமே ஒரு நுணுக்கமான அறிவு வெளிப்படும். தொழில் வியாபாரம் வெகு சிறப்பாக அமையும். பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த சூரிய பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பனிரெண்டாம் இடமாக அயன சயன போகஸ்தானத்துக்கு வந்துடுவார். சரி, பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்து குருவோட இணைந்து சிவராஜ யோகத்தை கொடுக்குறார். அற்புதம். எடுக்கிற காரியங்கள் சுப செலவுகளாக வந்து சேரும். சில பேருக்கு பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வீடு, மனை, வாகனம் வாங்க போட்ட திட்டம் வெற்றி அடையும். சில பேருக்கு இடம் மாற்றம் இனிமையாக அமையும். வீடு மாற்றம், ஊர் மாற்றம், நாடு மாற்றம், இதை பற்றி நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா அந்த காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக ஆறு ஒன்பது குடை அதிபதி குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். ஆல்ரெடி பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்ததுலேருந்தே உங்களுக்கு ஏகப்பட்ட செலவுகள் இருந்துட்டுருக்கு. ஒன்று உடல் ஆரோக்கியம், உத்தியோகத்தில் சில வேலைகள், அதேமாரி தந்தையாருக்காக சில செலவுகள், இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. சில நேரங்களில் எதிர்பாராத சில அனாவசியமான செலவுகளும் வந்துட்டுருக்கு. சில நேரத்தில் சில அவசியமான செலவுகளும் வந்துட்டுருக்கு. மாற்றி மாற்றி ஏதோ யோசிச்சுக்கிட்டு ஏதோ பண்ணிகிட்டு இருக்கீங்க. இருந்தாலும் குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சுகஸ்தானத்தில் விழுறதுனால ஐந்தாம் பார்வை ஓரளவுக்கு உங்களுக்கு உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சில பேருக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் திருப்திகரமாக அமையும். அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்களோட பகிர்வுணர் ரோகஸ்தானத்தை பார்க்குற உத்தியோகத்தில் நீங்கள் நினைச்ச காரியங்கள் எல்லாம் அற்புதமாக சாதிச்சுக்கலாம். தொழில் வியாபாரமும் நல்லபடியாக இருக்கும். கடன் சுமை குறையிறதுக்கு சில வாய்ப்புகள் வந்து சேரும். இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியம் பரவாயில்லைங்க. அதேமாதிரி ஒன்பதாம் பறவை உங்களோட அஷ்டமராசியை பார்க்கறதுனால ஒரு தெளிவாக தேஜஸோட வேலை செய்வீங்க. அடுத்தபடியாக ஏழு எட்டு குடை அதிபதி சனீஸ்வர பகவான் ஒன்பதாம் இடமாக்கிய பாக்கியஸ்தானத்துக்கு வந்துட்டார். என்ன அப்படின்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி ஒன்பதாம் இடத்துக்கு வந்ததுலேருந்தே கொஞ்சம் பரவாயில்லை உங்களுக்கு. என்ன ஒரு தெளிவு இருக்குது. என்ன வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருக்காங்க. அதேமாரி அவங்க கிட்டேருந்து வந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் அப்படியே ஓரம் கட்டி போயிடுச்சு. ஓரளவுக்கு உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை. நீங்கள் எடுக்கிற காரியங்களும் கொஞ்சம் தெளிவாக இருக்குது, ஒன்றும் பெரிய அளவில் பாதகங்கள் இல்லை. இந்த நேரத்தில் தந்தை தந்தையார் வழி உறவினர்கள் ஆதரவாக இருக்கா அதே இருக்கிறார்கள். அதே மாதிரி உங்களுக்கு பார்த்திங்கன்னா மூத்த உடன்பிறப்புகள்லாம் ரொம்ப அனுகூலமாக இருக்காங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு மனமகிழ்ச்சி தரும் சம்பவம் அருமையாக நடைபெறும். அடுத்தபடியாக இந்த சனீஸ்வர பகவான் மூன்றாம் பறவை உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்குறார். உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் பரபரப்பாக இருந்தால் தான் நல்லது. இல்லைன்னா லாபம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால கவனமாக இருக்கணும். அடுத்து ஏழாம் பறவை உங்களோட சகாயஸ்தானத்தை பார்க்குறார். மூன்றாம் இடத்தை பார்க்குறார். அப்படிங்கும்போது நீங்கள் வந்து முயற்சிகளை அப்படியே முடுக்கி விட்டுட்டே இருக்கணும், அப்போ தான் நல்லது. அடுத்தபடியாக பத்தாம் பறவை உங்களோட பகிர்வன ரோகஸ்தானத்தை பார்க்குறாரு. ஆனால் ஆல்ரெடி குருவும் அங்கே பார்க்குறதுனால எல்லாத்தையும் சவாலே சமாளின்னு அப்படியே அற்புதமாக பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அடுத்தபடியாக சாயா கிரகங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய ராகு பகவான் அஷ்டம ராசியில் இருக்கார். எட்டாம் இடத்துல இருக்காருனாலே பிரச்சனை தான். ஆனால் குருவோட ஒன்பதாம் பார்வை விழுறதுனால ஏதோ சமாளிப்பீங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ பண்ணிக்கிட்டு உருட்டி பரட்டி பண்ணிட்டு இருப்பீங்க. சில நேரங்களில் பிரம்மாண்டமான ஒரு வெற்றி உங்களை தேடி வரும். பொறுமையாக இருங்க. அடுத்தபடியாக கேது பகவான் ஞானக்காரகன் எங்கே இருக்காருன்னா தனவாக்கு குடும்பஸ்தானம் ரெண்டாம் இடத்துல சூரிய பகவானோட கரகத்தை வாங்கிட்டு சஞ்சாரம் பண்ணுறார். தனவரவு கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அதேமாதிரி வாக்குறுதிகள் அப்படிங்கும்போது புதுசாக யாருக்கும் கொடுக்காதீங்க. ஏற்கனவே ஏதோ கொடுத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் கடுமையாக பாடுபட்டு நிறைவேற்றிருவீங்க. ஆனால் புதுசாக யாருக்காவது கொடுத்தா கொஞ்சம் பிரச்சனைகள் எதிர்கொள்ள வேண்டி வரும். அப்படிங்கிறதுனால கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. குடும்பத்துக்கு ஓரளவுக்கு தேவையானதெல்லாம் பண்ணுவீங்க. இருந்தாலும் மனதை ஆன்மீக பாதையில் செலுத்தினீர்கள் என்றால் கண்டிப்பாக வெற்றிகள் குவியும். அடுத்தபடியாக பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக அப்படின்னு தினந்தோறும் ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லிட்டு நீங்கள் ரெகுலர் ரொட்டீன் ஒர்க்கை பண்ணிட்டுருங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரும். அடுத்தபடியாக பரிகாரமாக நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானிற்கு வியாழக்கிழமை தோறும் நெய் தீபமேற்றி குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத் வஜாய வித்மிகே குருணிகஸ்தாய தீமிகி தன்னோ பிரகஸ்பதி பிரச்சோதயாத் பதினோரு தடவை சொல்லிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்கோ. அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். அதேமாதிரி வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை புற்றுக்கோயில் போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த ராகு கேது வந்து எட்டாம் இடத்திலும் இரண்டாம் இடத்திலும் சஞ்சரிப்பதால் இந்த புற்றுக்கோயில் போயிட்டு அம்பாள் தரிசனமும் நாகர் வழிபாடும் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக ஒரு முன்னேற்றமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். மனசில் இருக்கிற குறைகள் கண்டிப்பாக தீரும். ஆக இந்த சிறு பரிகாரங்களின் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு june மாதம் அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், முன்னேற்றத்தை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.